நான்கு கோடி ரூபாய் மதிப்புடைய இந்த வீட்டில் குடியிருந்த வாடகைதாரரை காலி செய்ய பெண் மருத்துவர் வழக்கறிஞரை அணுகிய நிலையில் அந்த வீட்டை மொத்தமாக அபகரிக்க கூட்டாளிகள் மூலம் வழக்கறிஞர் முயன்றுள்ளார். வாடகைதாரர் போக்சோ உள்ளிட்ட பல்வேறு புகார்களை அளித்துள்ளதாக கூறி மருத்துவரிடம் பணம் பறித்த வழக்கறிஞர் கடைசியில் அந்த வீட்டை காலி செய்ய வைத்து வாடகை வீட்டுக்கு அனுப்பியதுடன் அந்த வீட்டை விற்க வைக்கவும் முயற்சி செய்துள்ளார். வழக்கறிஞரின் நாடகத்தை பெண் மருத்துவர் கண்டுபிடித்து தப்பித்தது எப்படி? சென்னை போரூர் மங்களம் நகரைச் சேர்ந்தவர் இருபத்தெட்டு வயது இளம்பெண். இவர் மருத்துவராக உள்ளார். இவர் அதே பகுதியில் சொந்த வீட்டில் தந்தை சிவக்குமார், தாய் மற்றும் தம்பியுடன் வசித்து வருகிறார். இவரது வீட்டின் கீழ்த்தளத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வெங்கடேசன் என்பவர் குடும்பத்துடன் வாடகைக்கு வசித்து வருகிறார். வெங்கடேசன் கடந்த சில மாதங்களாக முறையாக வாடகை செலுத்தாமல் இருந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து பலமுறை கேட்டபோதும் முறையாக பதிலளிக்காமல் அலட்சியம் காட்டி வந்துள்ளார். இதையடுத்து மருத்துவர் குடும்பத்தினர் நீதிமன்றத்தை நாட திட்டமிட்டனர். அதற்காக துபாயில் உள்ள பெண் உறவினர் ஒருவரை தொடர்பு கொண்டபோது வழக்கறிஞர் வெங்கட் ஆச்சாரியா என்ற ஜெயக்குமார் வெங்கட்ராமனை அறிமுகம் செய்து வைத்துள்ளார். வழக்கறிஞர் வாடகைதாரரை காலி செய்து தருவதாக வாக்குறுதி கொடுத்ததாக தெரிகிறது. அதற்காக துபாயில் இருந்தே வாடகைதாரர் வெங்கடேசனுக்கு நோட்டீஸ் அனுப்பினார். நோட்டீஸை பெறாததால் மீண்டும் வழக்கறிஞருக்கு திரும்பியதாக தெரிகிறது. இதையடுத்து வழக்கறிஞர் அறிவுறுத்தலின்படி வீட்டு உரிமையாளர் சிவக்குமார் மற்றும் அவரது மகளான பெண் மருத்துவர் இருவரும் வாடகைதாரர் வெங்கடேசனிடம் நேரில் சென்று வாடகை கொடுங்கள் அல்லது வீட்டை காலி செய்யுங்கள் என கூறியதாக தெரிகிறது. அப்போது அவர் வீடியோ பதிவு செய்துள்ளார். பெண் மருத்துவரும் வீடியோ பதிவு செய்ததாக தெரிகிறது. அப்போது வெங்கடேசன் தனது ஆறு வயது மகளை மடியில் தூங்க வைத்தபடியே பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த வீடியோ பதிலை பெண் மருத்துவர் வழக்கறிஞர் வெங்கட் ஆச்சாரியாவுக்கு அனுப்பி வைத்துள்ளார்.
Can we talk in the other room? Maybe the child can sleep.
Ah
Oh, if that's okay for you, then go ahead.
நீங்கள் பத்து நாளில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்க. பிடிசி செக் கொடுத்துருங்களா? அப்போ
எதுவும் பிடிசி வரலன்னு சொல்ல முடியாது. ஃபிஃப்டீன் டேஸ் வரலன்னா நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கலாம். If that is not possible,
அப்போ ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் சொல்கிற ஃபிஃப்டீன் டேஸ்லேயே எனக்கு செக் பிடிசி செக் கொடுத்துருங்க.
cheque யார் சார் யூஸ் பண்ணுறா? செக்கு கொடுக்குறது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ
செக் இப்போ யாருக்கு இருக்கு?
No, we use checks, no, pa. I remember using checks. Checks are still valid if I'm not wrong.
நீங்கள் நீங்கள் use பண்ணுறீங்க, but I'm not using any cheque.
No, if I'm not wrong, cha- checks are valid, right?
யாருன்னா R T G S இருக்குது sir, O T G.
Ah
உங்களுக்கு செக் வேணும்னா I I apply the cheque and maybe one or two days வந்துச்சுன்னா உங்களுக்கு செக் கொடுக்குறேன்.
ஸோ நீங்கள் அப்போ அப்படின்னா சொல்கிறீங்க, நீங்கள் eleventh அன்றைக்கி eleventh twelfth so twenty fifth கொடுத்துறேன்னு சொல்கிறீங்களா?
டுவெண்ட்டி ஃபிஃப்த்குள்ளே உங்களுக்கு வந்துடும்.
இது சம்பந்தமாக போரூர் காவல் நிலையத்தில் பெண் மருத்துவரின் தந்தை சிவக்குமார் புகார் ஒன்றை அளித்தார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா சிவக்குமார் குடும்பத்தினரை செல்போனில் தொடர்பு கொண்டு வாடகைதாரர் வெங்கடேசன் உங்கள் மீது சிவில் மற்றும் குற்ற வழக்குகள் தொடர்ந்திருப்பதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த வழக்கை தீர்க்க நான்கு லட்சம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். அதன்படி சிவக்குமார் குடும்பத்தினரும் நான்கு லட்சம் ரூபாயை வழக்கறிஞர் அறிவுறுத்தலின்படி சென்னையில் உள்ள ஞானசேகர் என்பவரிடம் வழங்கினர். சில நாட்களுக்கு பின்னர் தனது ஆறு வயது மகளை வீடியோ எடுத்ததாக வீட்டு உரிமையாளர் சிவக்குமார் மீது வாடகைதாரர் வெங்கடேசன் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் போலீசார் பெண் மருத்துவரின் தந்தையான சிவக்குமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பதாக கூறி வழக்கறிஞர் பயமுறுத்தியுள்ளார். இதனால் பயந்து போன சிவக்குமார் குடும்பம் செய்வதறியாமல் தவித்தனர். இந்த வழக்கை நடத்துவதற்கு மேலும் பத்து லட்சம் ரூபாய் பணம் தேவை என்று வெங்கடாச்சாரியா கேட்டதாக தெரிகிறது. வெங்கடாச்சாரியா கோரியபடியே பத்து லட்சம் ரூபாயை தயார் செய்து பெண் மருத்துவரின் தம்பி காரில் சென்று சென்னை நந்தனம் அருகே உள்ள லக்ஷ்மி என்பவரிடம் கொடுத்துள்ளார். இதேபோல் போலீஸ் எந்நேரமும் கைது செய்யலாம் என கூறி சிவக்குமார் குடும்பத்தினரை பயமுறுத்தி சிறுக சிறுக முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை சென்னையில் பல்வேறு இடங்களில் அவரின் கூட்டாளிகளை வைத்து பணம் பறித்ததாக தெரிகிறது. வழக்கு மேலும் தீவிரமடைந்ததாக கூறி சிவக்குமாரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா கூறி சிவக்குமார் குடும்பத்தை மேலும் பயமுறுத்தியுள்ளார். அதன் பின்பு போலீஸ் கைது செய்ய வருவதாக கூறி சொந்த வீட்டை காலி செய்துவிட்டு தான் கூறும் வாடகை வீட்டுக்கு செல்லுமாறு வெங்கடாச்சாரியா கூறினார். இதனை நம்பி பெண் மருத்துவர் குடும்பத்தினரும் வெங்கடாச்சாரியா கூறிய வாடகை வீட்டிற்கு சென்று தலைமறைவாக வாழ்ந்து வந்தனர். வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா சிவக்குமார் குடும்பத்தை டிஜிட்டல் அரெஸ்ட் போன்று டிஜிட்டல் கடத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் சிவக்குமாரை போலீஸ் தேடி வருவதாகவும் அதனால் சென்னையில் இருந்தால் ஆபத்து என கூறி தான் இருக்கும் துபாய்க்கு வரவழைத்துள்ளார். அங்கு வைத்து யாரிடமும் பேசக்கூடாது, பேசினால் போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று சிவக்குமாரின் செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு அவரை ஒரு அறையில் வெங்கடாச்சாரியா அடைத்து வைத்ததாகவும் தெரிகிறது. மேலும் வாடகைதாரர் வெங்கடேசனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் நான்கு கோடி ரூபாய் கொடுத்தால் வழக்கை வாபஸ் பெற அவர் ஒப்புக்கொண்டதாகவும் வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா கூறியுள்ளார். அவ்வளவு பணம் இல்லை என சிவக்குமார் குடும்பத்தினர் கூறினர். அதற்கு வீட்டை விற்று பணம் தரும்படி கேட்டுள்ளார். அப்போதுதான் வழக்கறிஞர் மீதே மருத்துவர் குடும்பத்திற்கு சந்தேகம் வந்துள்ளது. எந்த வீட்டில் உள்ள வாடகைதாரரை காலி செய்ய வழக்கறிஞரை அணுகினார்களோ அந்த வீடே மொத்தமாக கைவிட்டு செல்லும் நிலைக்கு வந்ததால் தங்களது உறவினரான மற்றொரு வழக்கறிஞரை மருத்துவர் குடும்பத்தினர் அணுகினர். அவர் அறிவுறுத்தலின்படி ஆவடி காவல் ஆணையர் சங்கரை நேரில் சந்தித்து பெண் மருத்துவர், அவரது தாய் மற்றும் தம்பி புகார் அளித்து முறையிட்டனர்.
எங்கள் சொந்த வீட்டை விட்டு வேற வேற சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக வச்சு எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்போ வந்துட்டு ஒரு நாள் திடீர்னுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, நடு ரோட்டில் நிற்கிறோம். எங்கள் அம்மாவும் எங்கள் தம்பி அதாவது எங்கே போகிறது, நடு ரோட்டில் நிற்க போகிறோம் இன்றைக்கி நைட்டுன்ற ஒரு நிலைமைக்கு வந்து லேடிஸாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் வேறு எங்களால் சொல்ல முடியல. அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டாங்க. என்னை வச்சு என்ன எனக்கு ஆபத்தாக இருக்கிறதா சொல்லி எங்கள் அப்பாவை பயமுறுத்தி அவ்வளோ எங்களை வந்துட்டு துன்புறுத்தி ஒரு இதுக்கு இதுக்கு மேலேயும் வந்துட்டு ஃபோர் க்ரோஸ் தேவைப்படும் இந்த கேஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்குன்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உயிரை விட்டுறலான்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது தான் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தங்க கூட்டிகிட்டு வந்து எங்ககிட்ட பேசி எங்களை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் சங்கர் சாரை மீட் பண்ணி அப்போ தான் எங்களுக்கு புரிய வருது, இந்த மாதிரி வெங்கடாச்சாரியா அலைஸ் வெங்கடராமன் ஜெயக்குமார் வந்துட்டு எங்களை மோசடி செஞ்சுருக்கிறாரு, எங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்கிறாங்க.
இவ்வளோ காசை வந்துட்டு ஏமாத்தி இருக்கிறாங்க.
ஆவடி காவல் ஆணையர் சங்கர் உத்தரவின்படி போரூர் உதவி ஆணையர் கல்யாண சுந்தரம், காவல் ஆய்வாளர் மதன் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினார்கள். முதல் கட்ட விசாரணையில் போக்சோ உள்ளிட்ட எந்த வழக்குகளும் வீட்டு உரிமையாளர் சிவக்குமார் மீது பதிவு செய்யவில்லை என்றும் அனைத்தும் போலி என்பதும் துபாயில் உள்ள வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா சிவக்குமார் குடும்பத்தை பயமுறுத்தி மோசடி செய்தது தெரியவந்தது. இது தொடர்பாக துபாயில் உள்ள வெங்கடாச்சாரியாவுக்கு சென்னையில் யார் யார் மூலமாக பணம் வழங்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் சிவக்குமார் குடும்பத்தினர் கொடுத்த பணத்தை ஹவாலா மூலம் பெற்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து வழக்கறிஞர் வெங்கடாச்சாரியா மற்றும் அவருக்கு உதவிய ஞானசேகரன் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் வழக்கறிஞருக்கு உதவியாக சென்னையில் இருந்த ஞானசேகர், டேனியல், லட்சுமி ஆகிய மூவரை போலீசார் தேடி வந்தனர். இதில் ஞானசேகர் ஏற்காட்டில் பதுங்கியிருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் அவரை கைது செய்தார்கள். அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பெண் மருத்துவர் குடும்பத்திடமிருந்து நான்கு லட்சம் ரூபாய் பணம் பெற்றதை அவர் ஒப்புக்கொண்டார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்றவர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
எங்களை வந்து எங்கள் சொந்த வீட்டிலேயே தங்க விடாமல் சுற்றி சுற்றி ஆஸ் அ பேரண்ட் எனக்கு ஒரு பொண் ஒரு வயசு பொண்ணையும் பையனையும் வச்சுன்னு நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன் மேடம். இது வந்து அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து எங்களோட எங்களை பிரித்து இவரை துபாயில் வச்சுருந்து ஒரு ஸ்டேஜில் நான் இவரை பார்ப்பேனான்ற அளவுக்கு ஆயிடுச்சு எனக்கு. காசு ஒரு பக்கம் நாங்கள் தேடி கண்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இவர் வருவாரானே நான் நினைக்கல, வீடு எங்களுக்கு இருக்குமானே நினைக்கல, அந்த அளவுக்கு எங்களுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் தீரணும் மேடம். இவங்க இந்த போலீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே போயே இருக்க மாட்டோம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இதுக்கு மேலே எதுவும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும் மேடம்.
முறையாக வாடகை கொடுக்கவில்லை என கூறி வாடகைதாரரை காலி செய்ய சென்ற உரிமையாளரை நான்கு கோடி ரூபாய் மதிப்புடைய அந்த வீட்டிலிருந்து காலி செய்ய வைத்தது மட்டுமல்லாமல் பல லட்ச ரூபாய் பணம் பறித்ததுடன் அந்த வீட்டையும் விற்ற பணத்தை அபகரிக்க துபாயில் இருந்தபடி வழக்கறிஞர் முயன்றதாக கூறப்படும் சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.